நம்ம Maya seenu சீரியலில் நடந்த ஒரு சூப்பரான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீன் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தா நம்ம மாயாவை தான் ஃபஸ்ட்டு வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. எப்படியாவது வந்துட்டு அந்த கார்த்தியை கண்டுபிடிக்கணும், இந்த குடும்பத்தில் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையெல்லாம் நடந்துட்டுருக்கு, அந்த புவனேஸ்வரினால ரொம்ப பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் நடந்துட்டுருக்கு, நம்ம பெரியப்பாவும் வந்துட்டு யார் கூடயுமே சரியாக பேசுறது கிடையாது, தனா கூட மட்டும் தான் பேசிகிட்டு இருக்காரு, அதனால வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது, அவனை எப்படியா கண்டுபிடிச்சி தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு நாமளும் சீனும் சேர்ந்து வாழ முடியும், அப்போ உண்மை என்ன அப்படின்றத வந்து நம்ம கார்த்தியை கண்டுபிடிச்சி தான் நிரூபிக்க முடியும், அது வரைக்கும் நம்ம என்ன தான் சொன்னாலும் வந்துட்டு சரியாக நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்து ஒரு திட்டம் போடுறாங்கன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வந்து மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம லேப்டாப் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காரு நம்ம கார்த்தி. அப்போ வந்துட்டு அவர் வந்து மறைஞ்சிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு அந்த லேப்டாப் யூஸ் பண்ணிட்டு இருக்கப்ப ஆன்லைன் வந்து காமிக்குது. இதை பார்த்ததும் நம்ம மாயாவுக்கு வந்து டவுட் வந்துருது, என்ன இந்த நேரத்தில் வந்து கார்த்தி ஆன்லைனில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாயா வந்துட்டு பதட்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி சரி இவன் தான் சரியான இவனாச்சே, சரி இவனுக்கு ஒரு மெசேஜ் பண்ணி பார்ப்போம், ஏதாவது ரிப்ளை பண்ணுறானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்துட்டு கார்த்திக்கு வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு கார்த்தியும் வந்துட்டு பார்க்குறாரு, யாராக இருக்கும் நம்மளுக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. பார்த்துட்டு சரி கண்டிப்பாக இது ஒரு பொண்ணாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்து மனசில் வந்து கெஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவரும் வந்து ரிப்ளை பண்ணுறாரு. இதை பார்த்ததும் மாயா வந்து பயங்கர ஷாக் ஆகிறாங்க. என்ன இவன் நம்ம வந்து மெசேஜ் பண்ணுறோம் ரிப்ளை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஹாய் how are you அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்து கேட்டுட்டு இருக்காரு. கண்டிப்பாக வந்து முடிவு பண்ணிட்டாரு, கண்டிப்பாக பொண்ணாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா கிட்டே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு மாயா வந்துட்டு லண்டன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லண்டன்ற ஊரை வந்துட்டு சொல்கிறாங்க. இதை பார்த்ததும் நம்ம கார்த்திக் வந்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாரு. சரி ஓகே ஓகே, அப்போ வந்து பொண்ணு வந்து லண்டனில் இருக்காளா, கண்டிப்பாக வந்துட்டு அவள் வந்து செம்ம அழகாக தான் இருப்பாள், நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, தானாக வந்துட்டு ஒரு பொண்ணு வந்து மாட்டியிருக்கா, பரவாயில்ல இவளை வச்சு நம்ம பேசிகிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து பயங்கர சந்தோஷப்பட்டுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு சரி பேசிகிட்டு இருக்காங்க. இவர் வந்துட்டு கண்டினியூஸாக வந்து ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்காரு. இதை பார்த்ததும் நம்ம மாயாவுக்கு வந்துட்டு டவுட் வந்துடுது. உடனே வந்துட்டு குருவரனுக்கு வந்துட்டு சொல்கிறாங்க, இந்த நியூஸ் எல்லாம் பற்றி சொல்லிட்டு இருக்காங்க, இது மாதிரி வந்துட்டு நான் வந்து கார்த்திக்கு மெசேஜ் பண்ணேன், அவன் வந்துட்டு வேற பொண்ணு அப்படின்னு நினச்சி வந்து ரிப்ளை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரி மாயா நீ வந்து மெசேஜ் பண்ணதெல்லாம் ஓகே தான், அதனால இதுக்கு மேலே வந்து நீ வந்து அவனுக்கு ஆன்சர் பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவான், அதனால என்ன பண்ணுற அப்படின்னா நீ அவனுக்கு இனிமேல் எந்த ரிப்ளையும் பண்ணாத, அவனாக வந்துட்டு மெசேஜ் பண்ணால் மட்டும் நீ வந்து ஆன்சர் பண்ண சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம குருவரன் வந்து பயங்கரமாக வந்து கண்டித்து வந்து சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் மாயா வந்துட்டு ஒத்துக்கிறாங்க, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கார்த்திக் வந்து மெசேஜ் பண்ணிட்டு தான் இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. நம்ம மாயா வந்து சைலண்டாக இருக்காங்க. மாட்டினடா கண்டிப்பாக நீ உன்னை பாரு, உன்னை வந்து மாட்டி விட்டு அதுக்கப்புறம் நீ என்னென்ன தப்பு பண்ண எல்லாத்தையும் வந்து நான் எல்லாரும் முன்னாடி வந்து நிரூபித்து காட்டலை, நான் மாயாவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா பயங்கர திட்டத்தை வந்து போட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம பார்வதியை பற்றி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. ரகுராம் வீட்டில் வேலை பார்த்த ஒரு பண்ணை வீட்டில் வேலை பார்த்த ஒரு ஆள் வந்துட்டு வர்றாங்க. அப்போ வந்துட்டு ரகுராமனை பார்த்து ஐயா எனக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இதை கேட்டதும் ரகுராமுக்கு பயங்கர சந்தோஷம். அப்படிங்களா, சரி சரி, ரொம்ப நல்லது, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சரிங்கய்யா நீங்கள் தான் வந்து பேர் வைக்கணும் அந்த குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க. ஏன்னா இத்தனை வருஷமாக வந்துட்டு இந்த வீட்டில் தான் வந்து வேலை பார்த்துருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அவர் மேலே உள்ள ஒரு விசுவாசத்தினால நீங்கள் வந்துட்டு தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொன்னதும் இதை ரகுராம் வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு தான் கேட்டுட்ருக்காரு. சரி சரி கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்து பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு, நம்ம பண்ண வீட்டில் வந்துட்டு ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துருக்காரு, அவருக்கு கண்டிப்பாக நம்ம ஏதாவது செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னா ஒரு 10 பவுனில் வந்துட்டு நகை போட்டுட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது, அந்த குழந்தைங்களுக்கு வந்து நகை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராம் வந்து முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணிவிட்டு நம்ம பார்வதி கிட்ட வந்து பணம் கேட்குறாரு. ஒரு 8 லட்ச ரூபா பணம் வேணும் பார்வதி, இது மாதிரி வந்துட்டு நம்ம வீட்டில் வேலை பார்க்குற அவரோட குழந்தைக்கு வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப நம்ம பார்வதிக்கு வந்துட்டு பயங்கர டென்ஷன் ஆயிடுது. அப்போ வந்துட்டு நம்ம ரகுராமை விட்டு கண்ணாபின்னான்னு வந்துட்டு நம்ம பார்வதி வந்து திட்டிடுறாங்க. எதுக்கு இவர் வந்து நம்ம வீட்டில் வேலை செய்கிறாரு, அப்படி இருக்கிறப்ப அவருக்கு என்ன 10 லட்சத்தையா தூக்கி கொடுக்கணும், அவருக்கு வந்துட்டு ஒரு 1000 2000 கொடுத்து அந்த குழந்தைக்கு ஒரு பேர் வச்சு வேலையை முடிக்கிறத விட்டுட்டு 8 லட்சம் 10 லட்சம்னா இனிமேல் போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கோவமாக வந்துட்டு பணத்தை எடுத்து வச்சுட்டு நம்ம பார்வதி வந்து நின்றுட்டுருக்காங்க. இதை பார்த்ததும் சிவராமுக்கு வந்துட்டு பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு. நம்ம ரகுராம் வந்துட்டு பயங்கர அதிர்ச்சியாகி நின்றுட்டுருக்காரு. என்ன இவ இப்படி சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி வந்துட்டு நின்றுட்டுருக்காரு நம்ம ரகுராம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சிவராம் வந்துட்டு பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு. அப்போ வந்து அவரோட ஒய்ஃப் கிட்ட வந்து சண்டை போடுறாரு. என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க நீ, அண்ணன் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் அது கரெக்டாக தான் இருக்கும், அப்படிங்கிறப்ப நீ எதுக்கு குறுக்க குறுக்க வந்து இது பண்ணிகிட்டு இருக்க, உனக்கு பணத்தை உனக்கு கேட்டால் நீ வச்சுட்டு போ, அது வந்து அண்ணன் எல்லா கணக்கு வழக்கையும் அவர் பார்த்துப்பாரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பயங்கரமாக வந்து பார்வதியை திட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்வதி வந்துட்டு இன்னும் டென்ஷன் ஆயிடுறாங்க. ஏதோ பண்ணி தொலைங்க, எனக்கு இதை பற்றி எந்த சம்மந்தமும் கிடையாது, எல்லாத்தையும் இப்போ பணத்தெல்லாம் தூக்கி இப்போ ஊரில் கொடுத்தா நாம் என்ன பண்ணுறதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு கோவப்பட்டு பார்வதி அந்த இடத்துல பேசிட்டு போகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம ரகுராம் அப்படியே உறைஞ்சு போய் அந்த இடத்துல நின்றுட்டுருக்காரு. இதை பார்த்ததும் சிவராம் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு, அண்ணா நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்கன்னா, அவள் வந்துட்டு இது மாதிரி இதாக பேசிட்டா நீங்கள் அவளை பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம ஜானகிட்டையும் சொல்கிறாங்க, அண்ணி பெருசாக எடுத்துக்க வேணான்னு சொல்லுங்க நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரி நீ என்ன பண்ணுவ, அவள் தானே பேசினா அப்படின்னு அந்த இடத்துல வந்துட்டு ஜானகி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சிவராம் சொல்கிறாரு, நான் அப்போவே சொன்னேன்னா அண்ணி அவள் வந்துட்டு இப்படி தான் பண்ணுவா, அவள் வந்து கரெக்டாக எதுவும் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்ல, நீங்கள் எங்கேயாவது கேட்டிங்களா, தேவையில்லாமல் அவளை வந்துட்டு நீங்கள் அவள் கையில் சாவியை கொடுக்க சொல்லி இப்போ வந்து அவள் வச்சதான் சட்டம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு போகிறா, இதெல்லாம் வந்துட்டு கேட்குறதுக்கே வந்து நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சிவராம் வந்து பயங்கர கோவப்படுறாரு. சரிப்பா நீ எதுக்காகவும் கோவப்படாத, அவள் ஏதோ ஒரு இதில் பேசிட்டு போயிட்டா, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜானகி வந்து சைலண்டாக இருக்காங்க. என்ன நீ பண்ணுறது, அண்ணன் நம்ம யாருக்கிட்டையுமே சரியாக பேச மாட்டேங்கிறாரு, தனாவை தவிர தனா கிட்ட மட்டும் தான் பேசுகிறாரு, நம்ம என்ன தான் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சிவராம் வந்துட்டு பயங்கரமாக வந்து வருத்தப்பட்டு வந்து பேசிட்டு போயிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பத்மா வந்துட்டு நம்ம மாயா வந்து திட்டிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு தனாவோட பாட்டி வந்துட்டு சொல்கிறாங்க, ஐயோ என் பிள்ளைக்கு என்னாச்சுனே தெரியலையே, இப்படி வந்து பண்ணிகிட்ருக்கான், யார்கிட்டையும் பேச மாட்றான் போக மாட்றான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க பாட்டி வந்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ரகுராம் அந்த பணத்தை எடுக்காமல் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. அதுக்கு வந்துட்டு நம்ம பத்மா சொல்கிறாங்க, எல்லாம் இவளால தான், இவன் இந்த வீட்டில் வந்து ஒரு ஒரு பிரச்சனையும் இழுத்து வச்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அண்ணனே வந்துட்டு இந்தளவுக்கு வந்து மாறிட்டாரு, இவ என்னைக்கு இந்த வீட்டை விட்டு போகிறாளோ அன்றைக்கி தான் எல்லா பிரச்சனையும் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பத்மா பயங்கரமாக வந்துட்டு நம்ம மாயா வந்து திட்டிடுறாங்க. இதை கேட்டதும் நம்ம சீனுவுக்கு பயங்கர டென்ஷன். எப்படியாவது 20 லட்சத்தை ரெடி பண்ணி இவ மூஞ்சில் தூக்கி எறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இவளை அந்த வீட்டை விட்டு அனுப்பணும், இவ போயிட்டா தான் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கோவமா வந்துட்டு சீனு வந்து பேசிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புற மாதிரி தான் இருக்குது. நம்ம பத்மாவும் பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் எல்லாருமே வந்து பேசிட்டு போயிடுறாங்க. ஜானகி வந்துட்டு நம்ம மாயா கிட்ட வந்து போய் பேசிகிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் தப்பாக எடுத்துக்காத மாயா, அவள் ஏதோ இப்படி தான் பேசிட்டு திரியிறா, நீ எதுவும் நினச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகி சொல்கிறாங்க. இல்லை பெரியம்மா, நான் என்ன நினைக்க போகிறேன், அத்தையை பற்றி தான் எனக்கு நல்லாவே தெரியுமே, அவங்க எப்போதுமே இப்படி தான் ஏதாவது வந்து பேசிட்டு தான் இருப்பாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த இடத்த விட்டு போயிடுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம புவனேஸ்வரியை தான் காட்டுறாங்க. அப்போ அந்த குழந்தையோட பேர் சூட்டு விழா வந்து வைக்கிறாங்க. அப்போ வந்துட்டு எல்லாருமே வந்து போகிற மாதிரி இருக்குது. நம்ம ரகுராமும் வந்துட்டு போயிட்டு பேரை மட்டும் வச்சுட்டு அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்குது. இதை பார்த்ததும் நம்ம புவனேஸ்வரி வந்துட்டு அவங்கக்கிட்ட வம்பிழுக்கிறதுக்காகவே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இவ்வளோ பெரிய ஆள், இவங்க வீட்டில் வேலை பார்த்தெல்லாம் இருக்குன்னு சொன்னீங்க, சும்மா வந்துட்டு வெறுங்கையில் வந்துட்டு பேர் மட்டும் வச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி வந்துட்டு நம்ம புவனேஸ்வரி வந்து நம்ம ரகுராமா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து மாயா வந்து கேட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மாயாவுக்கு, ஏன்னா ரகுராமுக்கு ஆல்ரெடி ஒருத்தர் வந்து பணம் கொடுக்கணும், அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு அவர்கிட்ட வந்து மாயா வந்து பணத்தை கொடுத்துட்றாங்க. மாயாவோட பணத்தை எடுத்து கொடுத்து, இதா நீங்கள் கொடுத்த மாதிரி போயிட்டு பெரியப்பா கிட்ட கொடுங்க, நான் கொடுத்தேன்னு சொன்னால் அவர் வாங்கிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. அவரும் வந்துட்டு அந்த பணத்தை சரிங்கம்மா நான் நீங்கள் சொன்ன மாதிரியே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தையும் அவர் வாங்கிட்டு வந்து அவராக கொடுத்த மாதிரி வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்ததும் வந்து ரகுராமுக்கு பயங்கர சந்தோஷம். நம்ம என்றைக்கோ கொடுத்து வச்ச காசு வந்து இப்போ வந்து உதவுதே அப்படின்னு சொல்லிட்டு யார் முன்னாடி அசிங்கப்படாமல் நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் அவர் நினச்ச மாதிரியே வந்துட்டு ஜெயின் எடுத்து போட்டு.